வணக்கம் நேயர்களே, நாம் இப்போ amazon காட்டுக்கு கீழே 2500 வருஷத்துக்கு முன்னாடி தோன்றப்பட்ட நாகரிகத்தை பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃப்ரான்ஸில் உள்ள அறிவியல் ஆராய்ச்சி மையத்தின் ஆய்வு இயக்குனரும் ஆராய்ச்சியை வழிநடத்தியவருமான பேராசிரியர் ஸ்டீபன் ரோஸ்டன் கூறினதை நான் இப்போ இந்த வீடியோவில் பார்ப்போம். அடர்ந்து செழித்து வளர்ந்த காட்டுக்கு அடியில் மறைக்கப்பட்டிருக்கிற ஒரு பெரிய நாகரிகத்தை கண்டுபிடிச்சிருக்காங்க. அந்த கண்டுபிடிப்பு அமேசானில் வாழும் மக்களின் வரலாற்றை பற்றின நம்மளோட கருத்தை மாற்றி அமைக்குது. கிழக்கு ஈக்குவாடரில் உள்ள உபானா அப்படிங்கிற ஒரு பகுதியில் வீடுகள், பொது இடங்கள், சாலைகள், கால்வாய்கள் போன்றவற்றை கச்சிதமாக இணைச்சிருக்காங்க. அப்படி உருவான நகரம் இப்போ பல எரிமலை சீற்றத்துக்கு பிறகு அது பூமிக்கு அடியில் புகஞ்சு போயிட்டு அப்படின்னு சொல்லி ஆராய்ச்சியாளர் கூறுறாங்க. amazon காட்டில் இந்த இடம் மற்ற இடத்த விட ரொம்ப பழமையானது அப்படின்னு சொல்லி கண்டுபிடிச்சிருக்காங்க. ஐரோப்பியர்களை மையப்படுத்தியே நம்ம நாகரிகத்தை பற்றின பார்வை நமக்கு இருக்குது. அது தப்பு. அதை விட பழமையான நாகரிகம் amazon காட்டில் உள்ள நாகரிகம் அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிச்சிருக்காங்க. 2500 ஆண்டுகள் பழமையானது இந்த அமேசானிய நாகரிகம். அந்த காலத்தில் மக்கள் சிறு சிறு குழுக்களாக குடிசையில் வாழ்ந்திருக்காங்க அப்படிங்கிறது இந்த ஆராய்ச்சி சொல்லுது. அந்த காலத்திலேயே மக்கள் சிக்கலான சிட்டி லைஃப்பை வாழ்ந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த நகரம் 2500 வருஷத்துக்கு முன்னாடி கட்டமைக்கப்பட்டது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதில் 1000 ஆண்டுகள் வரை இந்த நகரத்தில் வாழ்ந்திருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த நகரத்தில் 1 லட்சத்துக்கு மேலே அப்படி இல்லாட்டியும் ஆயிரக்கணக்கான மக்கள் இந்த நகரத்தில் வாழ்ந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி ஆராய்ச்சி சொல்லிடுது. 300 சதுர கிலோமீட்டர் பரப்பளவில் இந்த ஆராய்ச்சி செஞ்சுருக்காங்க. எப்படின்னா ஃப்ளைட்லேருந்து நவீன சென்சார் இதை பயன்படுத்தி கண்டுபிடிச்சிருக்காங்க. அது எப்படி சொல்கிறாங்கன்னா, இந்த மரத்துக்கு அடியில், இந்த amazon காட்டு மரங்களுக்கு அடியில் பழைய நாகரிகத்தோட இடிபாடுகள் இதெல்லாம் ஸ்கேன் பண்ணி கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த லேடார் தொழில்நுட்பத்தின் மூலம் 20 மீட்டர், 10 மீட்டர் மற்றும் 2லேருந்து 3 மீட்டர் உயரம் கொண்ட 6000 செவ்வக தளங்கள், அதாவது அப்பயே ஸ்கொயர் சைஸில் கணக்கீடுகள்லாம் அப்பயே பண்ணியிருக்காங்க. பொதுவெளியில் அப்பயே தர்பார் மாதிரியான இடம்லாம் வடிவமைச்சிருக்காங்க. 2500 வருஷத்துக்கு முன்னாடியே சாலைகள்லாம் ரொம்ப நேர்த்தியாக கச்சிதமாக ஒன்றோடொன்று இணைக்கிற மாதிரி அவங்க டிசைன் பண்ணியிருக்காங்க. அப்போ உள்ள மேடு பள்ளம், மலைப்பாதைகள், காடு இதெல்லாம் கணக்கு பண்ணி கரெக்டாக பள்ளம் மேடு எல்லாத்துலேயும் சாலையை பர்ஃபெக்டாக வடிவமைச்சிருக்காங்க. இது ரேடார்லேருந்து இந்த ஆராய்ச்சியில் இந்த சாலைகள் எல்லாம் கண்டுபிடிச்சிருக்காங்க. இது அந்த காலத்தில் இது ரொம்ப சாத்தியமே இல்லாத ஒன்று அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போயே பெரிய டெக்னாலஜி வச்சு அந்த சாலையெல்லாம் கட்டியிருக்கிறதா சொல்கிறாங்க. அந்த காலகட்டத்திலேயே சாலைகளுக்கு இருபுறமும் கால்வாய்களை வச்சுருக்காங்க. நீரை எப்படி நிர்வகிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு அப்பயே அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. 25 வருஷமாக இந்த ஆராய்ச்சி செஞ்சுருக்காங்க. இதுலேருந்து என்ன சொல்கிறாங்கன்னா, மெக்சிகோவில் நமக்கு தெரியும் மாயன் நாகரிகம் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு முன்னாடியே தெரியும். அந்த நாகரிகத்தை விட பெரிய நாகரிகம் இந்த amazon நாகரிகம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த காலகட்டத்திலேயே எண்கோணம், கணிதம் எல்லாத்தையும் கணக்கிட்டுருக்காங்க அப்படிங்கிறத நிரூபிக்கிற வகையில் சதுரம், அருங்கோணம் அப்படிங்கிற மாதிரி கட்டிட அமைப்புகளை பர்ஃபெக்டாக செஞ்சுருக்காங்க அப்போயே. இதுலேருந்து தெரியுது அந்த காலத்துலேயே அவங்க வந்து மேக்ஸில் நல்லா பர்ஃபெக்டாக இருந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி தெரியுது. அந்த காலத்துலேயே ஒரு கட்டிடத்துலேருந்து இன்னொரு கட்டிடத்தை இணைக்கிறதுக்கு பெரிய சாலைகள் அமைச்சிருக்காங்க. அவங்க கட்டி வச்சிருக்க மேடையில் வந்துட்டு குழிகள், அடுப்புகள், அப்புறம் ஜாடிகள், செடிகளை அரைக்கிறதுக்குள்ள கற்கள், எரிந்த விதைகள் எல்லாத்தையும் கண்டுபிடிச்சிருக்காங்க. அந்த காலத்தில் விவசாயத்தில் வந்து அவங்க பிரபலமாக இருந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆதாரம் கண்டுபிடிச்சிருக்காங்க. இப்போதைக்கு டோரிசன் இந்த ஆராய்ச்சியில் ஈடுபடும் போது அவரை எல்லாரும் டிஸ்கரேஜ் பண்ணியிருக்காங்க. அமேசானில் வந்து எந்த பழங்குடிகளும் வசிக்கலை அப்படின்னு சொல்லி எல்லா விஞ்ஞானிகளும் சொல்லியிருக்காங்க. ஆனால் அவர் அவர் முயற்சியை கைவிடலை. பெரிய தேடலுக்கு பிறகு 25 வருஷத்த உழைப்பில் 300 சதுர கிலோமீட்டர் அளவில் அந்த நாகரிகத்தை இப்போ கண்டுபிடிச்சிருக்காங்க. அதுதான் அவரோட வெற்றி அப்படின்னு சொல்லி அவர் சொல்லியிருக்காரு. நம்ம அடுத்த வீடியோவில் இன்னும் டீட்டெயிலாக நம்ம அந்த amazon நாகரிகத்தை பற்றி நம்ம பார்ப்போம். நன்றி நேயர்களே.